பொத்தி கித்தி பொத்தி. வருது வருது. இது கேக்குது. எல்லாம் அது புடுங்கிச்சு, அப்புறமா உனக்கு எங்க ஊத்தும்? இது ஒன்னும் ஒன்னும் ஒச்சக்கலை போட்டுன்னு போக மாட்டேங்குது பாரு. வா. அதுதான் அது சொல்லு. இதுதான் வந்து இந்த கீரை காய்கறி எல்லாம் சாப்பிட்டேனாவே அந்த வயிறு உனக்கு இதுவாயிடுச்சுனாவே உடம்பு குறைஞ்சிரும். வயிறு வெயிட் போடுறதுனால தான் உடம்பு வெயிட் ஆகுது.
எப்படி குரல் கொடுக்குது பாருமா, தீனி கொடுக்கறதுக்கு கூப்பிடுறது குட்டியை. ஆஹா,
கர்த்தர் நல்லவரா இருக்கிறாரு.
ரெண்டு குட்டியும் செம்மையாக காப்பாற்றிறானுங்க. இவன் தான் அப்பன் கழுகு மாதிரி இருக்கிறான், ஓடுறான் பாரு வாத்து மாதிரி.
ஊத்திட்டேன் பொண்ணு, கீழே போனது
அவனுக்கு பிறந்தது ரெண்டு பேரும். அவன் ஜாடியில் ஒன்று கூட கிடையாது.
சரிம்மா சரிம்மா.
அங்கே ஆத்தா ஜாடியில் ரெண்டுமே வந்துட்டு இருக்கு.
கர்த்தர் நல்லவர். ஆனா இது நல்லா சாப்பிடுதுமா கத்தீனி.
ம், குட்டி ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஏசப்பா சோத்திரம். மிஷின்ல அத சொல்றான் பாரு, மிஷின்ல போட்டுதான் இருக்கணும். கீரையெல்லாம் சாப்பிடு போனா முருங்கைக்கீரையெல்லாம் நிறைய சேர்த்துக்க. அதை எதனா கட்டி விடு அப்படியே, கொஞ்சம் அப்படியே மூடி கொஞ்சம்.
யாருக்கான தீனி கேட்டுக்கிறான்.
ஒயிட் ஒயிட் இருக்குது, ஒயிட் இருக்குது, குடுமா.
ஒயிட் அங்கே பார்த்துன்னுக்கிறாமா.
உள்ள இருக்குது ஒயிட் கிட்ட போட்டா தீனி விட்ட.
கீ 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 கீன்னு கத்துறான். ஒருத்தன் ஒருத்தன் இவங்களாம் இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா செம்ம கஷ்டம் கொடுப்பானுங்க. இவனை கையிலேயே பிடிக்க முடியாது. இவங்களாம் செம்ம வாழாக இருப்பானுங்க. தூர் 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 தூர்னு பறப்பானுங்க.
பசி பொழுதுக்கு ஒரு இது போட்டு அரிசி கரைச்சி
அதுவே குட்டி ரெண்டும் எப்படி கொஞ்சிக்குது பார்த்தீங்களா? குட்டிங்க கத்துது தெரியுது அவங்களுக்கு. ரெண்டு குட்டியும் வேற லெவலில் இருக்கு. பால் கலர் ஒன்று. ஆனால் இவன் செம்ம பார்த்தா செம்ம க்யூட்னஸாக இருப்பான். அவன் வெளிச்சு பார்த்தா செம்மையாக இருக்கும். எப்படி ஓடி அது ஓடா ஓடா ஓடியாடா ஓடியா.
ஆட்டா எங்கிறா நீ எங்க போயிருக்கீங்க?
எல்லாரும் யாரை பார்த்தா தீனி கேட்குது மாதிரி. இது ஒயிட் ஒரு குட்டி தானே இது? எப்படி இருக்கிறான் பாரு, ஒயிட் ஒரு திருத்துன்னு பார்த்துக்கிறான் பாரு, குட்டி தீனி கொடுக்காம. இவன் எப்படி கொஞ்சிக்கிறாங்க பார்த்தீங்களா? லைவ் லைவ் வாத்து ஓடியாடுறான், பயந்து ஓடுது எல்லாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வளர குட்டி இவன் எவ்வளோ அழகா எவ்வளோ க்யூட்னஸாக இருக்கான். 10 நாள் குட்டி தான் இவன். காலில் பத்தில பெல்ஸு எவ்வளோ பெருசு இருக்குது. நம்ம இதில் எந்த புறாவும் இது போல் இல்லை. காலில் பெல்ஸ்லாம் இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்கும். ரெண்டு புறா இருக்கும். ஆனால் அது கூட இது ஃபேர் ஆகல. இது அழகாக அப்படி உக்காந்துட்டு இருக்கான் பாருங்க. செம்ம க்யூட்னஸாக இருக்கிறான். திரு திரு திருன்னு பார்க்குறான் கையில் உக்கான்னு. என்னடா இது, நம்ம எங்கடா உக்காந்துக்கிறோன்னு சொல்லிட்டு வாத்து மாதிரி ஓடுறான், வாத்து மாதிரி ஓடியாடுறான், நடக்கிறான், பார்க்குறான், குறு குறு குறுக்குன்னு பார்க்குறான். இரு கீழே ஓடுறான் நடா அப்படியே. பார்த்தீங்களா எப்படி ஓடுறான்? கோழி குஞ்சு மாதிரி இருக்குது கலர்லாம் பார்த்தா. என்னடி செல்லம் பார்க்குறான். அவங்க மம்மி காலை பார்த்தீங்கன்னா இதுக்கிறாங்க. இவங்க தான் அவங்க மம்மி. அவங்க மம்மி கால் கூட கொஞ்சமாக தான், அவங்க மம்மி காலில் கூட கொஞ்சமாக தான் இருக்குது பெல்ஸு. பாருங்க முக்கால் தான் இருக்குது. இவன் பாரு, இவன் குட்டி, இவன் காலில் பார்த்தீங்களா மம்மியோட அதிகமாக வச்சுன்னுக்கிறான். இவன் பெருசானா இன்னும் செம்ம க்யூட்னஸாக இருப்பான். பறந்தா செம்ம அழகாக இருப்பான். இதை இவங்க ரெண்டு பேரும் குட்டி தான். இவங்க ரெண்டு பேரும் அதுதான் அடுத்த ஜென்ரேஷன் வராங்க, வெளியே வராங்க. செம்ம கலரில் இருக்கிறாமா.
இதுவும் புது குட்டி தான்.
ஏதோ அது ஒருத்தங்கிறமா தலையில் போயிட்டு ரெக்கையில் போயிட்டு அவனும் புது குட்டி தான். இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10 குட்டி மேலே ஒரு 5 குட்டி வெயிலுக்காக தாங்கலை இறந்துச்சுங்க.
10 குட்டி செத்து போச்சு.
ஆனால் நம்ம வீட்டில் ஒயிட்டில் பெல்ஸில் வரான், இங்கே சாக்லேட் கலர் லைட் சாக்லேட்டில் வரோம் தான், ஒரு தலையில் கலர் வரான், எல்லாம். இவனை ஷார்ட் அண்ட் பிளட் சொல்லுவாங்க. ஷார்ட் அண்ட் இவன் மூக்கு வந்து கிளி மாதிரியே இருப்பான். இவன் மூக்குலாம் கிளிக்கு இருக்கும், சன் டவுட்டே இருக்காது, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் மூக்கும் அதுவும். இவன் ஷார்ட் அண்ட் பிளட். இவன் காலையே பெல்ஸ் இருக்கும். ஆனால் இவன் கூட காலில் பெல்ஸு சின்னதாக தான் இருக்குது. நம்ம குட்டிக்கு பார்த்தீங்கன்னா சும்மா தரமாக இறக்கி வச்சுக்கிறாங்க ஒரு குட்டி. இவன் பார்த்தீங்களா கோழி குஞ்சு மாதிரி இருக்கிறான், பார்க்குறான். இப்போ தான் கூட்டு வந்து அம்மா தூக்கி வந்து வெளியே வச்சாங்க, எப்படி இருக்கிறான் இவன். ஆனால் சேஷ்டை பிடிச்சா ஒருத்தன் ஓடுறான் பாருங்க ப்ரௌன் கலரில், அவன் தான் சரியான சேஷ்டை, பயங்கரமாக சண்டை போடுவான். அவனை தான் இன்னும் ட்ரைன் பண்ணணும் அவனை பக்காவா. என் காலில் ஏறி உக்காந்துச்சுமா, என் காலில் வந்து அடக்கமாக வந்து உக்காந்துக்கிச்சு. நடக்கிறான் பாரு, எப்படி ஓடுறான் பாருங்க. நம்ம வீட்டில் இப்போ நிறைய சிப்ஸ் நிறைய குட்டிங்க வந்திருக்கானுங்க. அடுத்த லெவலுக்கு இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவானுங்க வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இவன் நம்ம வீட்டில் வந்த குட்டி. நம்ம வீட்டில் எந்த புறா வந்து காலில் பெல்ஸ் இருந்தாலும் ஃபுல்லாலாம் கிடையாது. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான் பாருங்க. திரு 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 திருன்னு முழிக்கிறான். இது நான் கையில் ஏற்றுறேன், கையில் சரி இருறா இருறா செல்லம் ஒரு நிமிஷம். சண்டை போடுறானுங்க. சரி மேலே வாங்கடா, மேலே வாங்க, மேலே வாங்கடா, கையில் வாடா. கையில் வரால வந்துட்டா அவளை கூப்பிட்டு வரல, உங்க கை தாவரா. டேய் சண்டை போடாதீங்கடா, நீங்க சண்டை போடுறான் தான் உங்களை கையில் இருக்குல்ல. இவன் சண்டை அராத்து பண்றான். இவன் தான் கேடி இருக்கிறதுலே.
பாருமாடா, இந்த சாப்பிடுறது பாரு, குட்டி சுருத்த குட்டி அது.
சாக்கி மேலே வா, சாக்கி வா, சாக்கி வா, சாக்கி சாக்கி வாடா, மேலே வாடா, சொல்ல மேலே வா. அம்மா வந்துட்டாமா, கூப்பிட்டாரு வந்துட்டாவா, கூப்பிட்டாரு வந்துட்டாவா கையில இது உக்காந்துக்கிறா பாருங்க. அங்க அங்க போடா செல்லம், செல்லம் அங்க போடா, பட்டுமா அங்க போ. அம்மா ட்ரைனிங் ஆயிட்டான் கூப்பிட்டானே.
இப்போ உங்ககிட்ட வர போறா பெரியப்பா. செல்ல அங்கே போற, அங்கே அம்மாண்ட அம்மாண்ட போடா, அம்மாண்ட போடா, அங்கே போடா, அம்மாண்ட போடா, அம்மாண்ட போடா, அம்மாண்ட போடா, அம்மாண்ட போடா. டேய் என் கையில் எதுவுமே கிடையாது, போகடா அங்கே போகடா. ஒருத்தன் போயிட்டான். நீங்க போடா, இப்படி போடா, தாவடா.
வா.
கிளி மாதிரி
கையை எப்பா வா.
கையை கடிக்கிறாடா.
வா.
அங்க போடா, போலாம், அப்படி போடா.
ஒரு இங்க பாருங்க, கை என் காலை கிட்ட கொத்துரு.
என் கையில இறங்க மாட்றா. பாவம்,
வா.
என் கையில இன்னும் வரமாட்றான். ஆனா குட்டி தான் இவன், பறப்பான். ஆனா
எப்படி சாப்பிட்றத பாரு.
இவர் ஒரு ஆள் என் கையில ஊட்டி விடணும் போலுக்குது. இந்த என் கையில வரல, என் கையில கையை நீட்டா போதா வந்துடுறானு.
வா.
இவனு என் கை ஸ்டாண்ட் மாதிரி ஆயிடுச்சு போலுக்குது.
கையை கடிக்கிட்டு பாரு, அது உடச்சக்கலை மாட்டேன்னு. வா.
சண்டை போறான் பாருமா.
வா.
சொல்ல வாடி, சொல்ல வா, பட்டு வா, வா, இங்க இங்க வாடா, வாடாங்க, சொல்ல வாடாங்க, பட்டு பட்டு வா, வா, இங்க வா, வாடா.
பின்னாடி நச்சிருப்பாரம்மா, குட்டி இருக்கு.
ஒயிட்டு வாடா, ஒயிட்டு வாடா, சொல்ல ஒயிட்டு ஒயிட்டு வாடாங்க. ஒயிட்டு கூப்பிட்டா இவன் வரான். இவன் தான் பெல்ட்டி, செம்ம ஹைட்டு பறப்பான், 5 மணி நேரம் பறப்பான் பறந்தானா.
வா வா.
இவனை தான் கர்ணபுறான்னு சொல்லுவாங்க இவனை. செம்ம ஹைட்டு பறப்பான், பறந்தானா 5 மணி நேரத்துக்கு கீழே இறங்க மாட்டான்.
மகன் அந்த இதை தூக்கின்னு வந்து விட்டான் பாரு, அது அரிசி சாப்பிடுறது பாரு. அந்த இது விடு.
ஒயிட்டுமா நீ வாடா, ஒயிட்டுமா நீ வாடா, சொல்ல வாடா, சொல்ல வா, ஒயிட்டு வா, இங்கே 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 பாரு, இங்கே வாடா, சொல்லுங்க வாடா, ஒயிட்டுமா வா, ஒயிட்டு வா, ஒயிட்டு வாமா, வா, ஒயிட்டு வாடா, பட்டு பட்டு வா, சொல்லுங்க வா, சொல்லுங்க வா, ஒயிட்டு ஒயிட்டுங்க வாடாங்க,
வா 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 வா.
ஒயிட்டு வாங்க, ஒயிட்டு வா, ஒயிட்டு வாடா, வாடாங்க, கையில் வாடா. வயலில் அடி வாங்குது. செம்ம அழகாகிறான்.